அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Kubota MU 5501 55 category கொண்ட ஒரு டிராக்டரும் ப்ளஸ் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஆம்பல் பேலர் இருந்தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Kubota MU 5501 டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 HP கேட்டகிறீங்க. வண்டியோட steering power steering, dual clutch, oil brake, PTO பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஸ்பீடு பிடிஓ இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து மேலும் உங்களுக்கு டூல்ஸ் பாக்ஸும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு வெறும் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சக்கூடாது. மற்றும் உங்களுக்கு பைக் ஸ்டாண்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அட்டாச் பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2050 ஹவர்ஸோடு இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் சேத்துல ஓடாத வண்டி உங்களுக்கு ரூட்டு மறிச்சு பேலர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆம்பல் பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024-25ங்க. ரொம்பவே லெஸ் யூசேஜுங்க. உங்களுக்கு ரோலர்லேயும் அப்படியே உங்களுக்கு பெயிண்ட் இருக்குங்க. கம்மியான கட்டு தாங்க ஓடி இருக்காங்க. இந்த பேலர் ப்ளஸ் வண்டி இரண்டும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருதாச்சலத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனல் மூலிமா உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு நம்ம சேனலோட தொடர்பு நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் விருதாச்சலத்தில் இருக்குங்க. இரண்டும் சேர்த்து ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,90,000 ஃபிக்ஸ் பண்ணுறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 55 HP மற்றும் உங்களுக்கு 2024-25 பேலர் வேணுங்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.